அனைவருக்கும் காலை வந்தனங்கள். நாங்கள் KVC Media மூலமாக தற்போது வருகை தந்திருக்கின்றோம். trincomalee பட்டினமும் சூழல் என்ற பகுதியிலே முத்து நகர், பாலமட்டார் முத்து நகர் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த பாலமட்டார் முத்து நகர் பகுதியிலே விவசாய அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இன்று அறுவடை, அதாவது பெரும்போக அறுவடை நிகழ்வாக இன்று காலை பொழுதிலே சிறப்பிக்க இருக்கின்றது. உண்மையிலே இந்த இடத்தை பொறுத்தளவிலே அதிகமான விவசாயிகள் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று பெரும்போக அறுவடை நிகழ்வாக உங்களோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க இருக்கின்றோம். உண்மையிலே இந்த காலை பொழுதிலே ஒரு சந்தோஷமாக விவசாயிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த அறுவடை நிகழ்விலே கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். நீங்களும் எங்களோடு பயணிக்கலாம். நாங்கள் இந்த நிகழ்வை நேரலை மூலமாக KVC Media மூலமாக உங்களுக்காக தர இருக்கின்றோம். இந்த நிகழ்விலே விவசாய திணைக்களம், அதே போன்று trincomalee பிரதேச சபை செயலாளர், இன்னும் பலரும் இந்த நிகழ்விலே சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அதே போன்று கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர், கிராம அதிகாரி மற்றும் இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களும் இந்த நிகழ்விலே சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வை நேரலை மூலமாக உங்களுக்காக இன்னும் சொற்ப நேரத்திலே தந்து தர இருக்கின்றோம். நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய இந்த அறுவடை நிகழ்வு சிறப்பிக்க இருக்கின்றது.